Thiruppavai Pasuram இருபத்தி மூன்று. Maarimalai Muzhainjil மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்ஙனே போந்தருளி போக்குடனே சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பொருள்: மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கிக் கொண்டிருக்கும் சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் தீப்பொறி பறக்கிறது. அது அதன் பிடரிமுடியை சிலிர்த்து பெருமையுடனும் கர்ஜனையுடனும் குகையிலிருந்து வெளியேறுகிறது. அதுபோல காயாம்பு நிறத்தையுடைய கண்ணனே, நீ வீரநடை போட்டு உனது கோயிலிலிருந்து வெளியேறி இங்கு வந்து அருள் செய்வாயாக. இங்கு பெரும் வேலைப்பாடுகளையுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் ஏன் இங்கு வந்துள்ளோம் என்பதை ஆராய்ந்து எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி அருள் புரிவாயாக. இதுவே இந்த பாசுரத்தின் பொருள்.
Maarimalai Muzhainjil மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி. போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி. கோப்புடைய சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம்பவாய். சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பவாய். ஆ ஆ.